அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளுடைய பெரும்பாலான நோக்கம் என்னென்னா எல்லாருக்கும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு தான். அரசில் கவ அரசில் வந்து வேலைவாய்ப்பு நம்ம வரணும் அப்படின்னா அரசாங்கம் வந்து பல்வேறு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கணும். ஏற்கனவே காலியாக உள்ள வேலைவாய்ப்பை வந்து ஃபில்லப் பண்ணணும். அதுக்கு தான் இங்கே பல தேர்வு வாரியங்கள் இருக்குது. ஆனால் அரசாங்கம் வந்து தேர்வு வாரியங்கள் மூலமாக ஃபில்லப் பண்ணால் மட்டும்தான் கவர்மெண்ட் ஜாப் போக முடியும். அப்படி பண்ணாமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா OUT SOURCING மூலமாக அந்த வேலைகளை வந்து ஃபில்லப் பண்ணக்கூடிய ஸ்டெப் அதிகமாக எடுக்கிறாங்க. அப்படி OUT SOURCING மூலமாக அவங்க வேலை வேலைகள் எடுத்தாங்க அப்படின்னா அரசு வேலை அரசு உருவாக்கக்கூடிய அந்த வேலைவாய்ப்புகள் பெருமளவில் குறையும். இதனால் அரசு வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடிய நம்ம தமிழர்கள் தமிழகத்தில் உள்ள பல்வேறு அவங்களுடைய கனவு வந்து வீணாக போயிருங்கன்னு தான் இப்போ வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா அரசு மற்றும் இந்த மாதிரி அரசுக்கு லாபம் தரக்கூடிய அந்த லிமிட்டட் இந்த மாதிரி கழகங்கள் வாரியங்கள் மூலமாக உள்ள போஸ்டிங்கை வந்து ப்ரைவேட்டாக வந்து போட போகிறாங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி தமிழக அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால் டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஃபில்லப் பண்ணக்கூடிய போஸ்ட்டு வந்து ரொம்ப குறையும் அப்படிங்கிறதான் நமக்கு தெரிந்த ஒரு மிக முக்கியமான தகவல். நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் பல்வேறு டிபார்ட்மெண்ட்டில் தேவைப்படக்கூடிய கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸு, அஃபீஷியல்ஸ் இவங்கெல்லாம் டிஎன்பிஎஸ்சி மூலமாகவும் நம்மளுடைய டிஆர்பி மூலமாகவும் அப்புறம் நம்மளுடைய அந்த டிஎன்எஸ்யூஆர்பி மூலமாகவும் ஃபில்லப் பண்ணப்படுறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருத்துவ டாக்டர்ஸு, நர்ஸு இவங்கெல்லாம் வந்து எம்ஆர்பி மூலமாகவும் ஃபில்லப் பண்ணப்படுறாங்க. தமிழக அரசோட பல்வேறு டிபார்ட்மெண்ட்டை சேர்த்து கவர்மெண்ட் ஸ்கூலில் எயிட் லட்சத்துக்கு எயிட் லேக்ஸுக்கு மேலே அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பணியாற்றி வராங்க. புரிஞ்சுங்களா? அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசு பணியில் நாலு லட்சத்துக்கு மேலே காலியாக இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்துக்கும் அதிகமான அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பணியாற்றி வராங்க. அரசு பணிகளில் நாலு லட்சத்துக்கும் மேற்பட்ட போஸ்ட்டு காலியாக இருக்குது. அதை உடனே ஃபில்லப் பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்குன்னு ஒரு இது சங்கம் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து தொடர்ந்து கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அடுத்த வருஷம் இருக்குது இல்லைங்களா, இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரிக்குள்ளே அரசு பணியில் எழுபத்தையாயிரம் காலி பணியிடங்களில் ப காலி காலி பணியிடம் நிரப்பப்படும் சொல்லி நம்ம சிஎம் சார் வந்து கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சொன்னாங்க.
பேரவை நூற்றி பத்து விதியின் கீழே அறிவிப்பை வெளியிட்டு பேசும்போது அவர் டிஎன்பிஎஸ்சி மூலமாக பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு போஸ்ட்டும், டிஆர்பி மூலமாக பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது போஸ்ட்டும், எம்ஆர்பி மூலமாக மூவாயிரத்தி நாற்பத்தி ஒரு போஸ்ட்டும், அப்புறம் டிஎன்எஸ்யூஆர்பி மூலமாக ஆறாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டு போஸ்ட்டும், ஆக மொத்தம் பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு பணியிடங்கள் மற்றும் சமூக நலத்துறை எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் முப்பதாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போதுன்னு சொல்லி மொத்தமாக எழுபத்தி ஐயாயிரத்தி அதற்கு மேற்பட்ட போஸ்ட்டு ஃபில்லப்படும் சொன்னார். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சூழ்நிலையில் அரசு மற்றும் அரசுடைய அந்த நிறுவனங்கள் மூலமாக OUT SOURCING மூலமாக ஆட்கள் நியமிக்கும் பொறுப்பு சென்னை கிண்டியில் உள்ள அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திடம் வந்து ஒப்படைக்கப்பட்டுள்ளதுங்கிறாங்க. இப்படி என்ன ஆகும்? இந்த மாதிரி அவுட் சோர்சிங்க்கு நியமன நியமனம் பண்ணக்கூடிய முதல் கட்ட பணி வந்து தொடங்கியாச்சு. அரசு மற்றும் இந்த மாதிரி அரசனுடைய அப்பு ஒப்புதல் உள்ள நிறுவனங்களுக்கு OUT SOURCING மூலமாக வெளியிலிருந்து ஆள் எடுத்து போடக்கூடிய ஒப்பந்த புள்ளியையும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டெண்டர் மாதிரி வெளியிட்டாங்க. இதனால் என்ன ஆகும்னு நம்ம இங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ்கிட்ட பேசும் பேசும்போது அரசு துறைகளில் ஏற்படும் தற்காலிக பணியிடங்கள், அதாவது பார்த்திங்கன்னா இந்த கணக்கு அலுவலர், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் போன்ற பணிகள் வந்து OUT SOURCING மூலமாக வந்து வெளி நிறுவனங்கள் மூலமாக மேற்கொள்ளப்படும். கன்ஃபார்ம் போஸ்ட்டு வந்து வழக்கம் போல் எக்ஸாம் இந்த தேர்வு வாரியங்கள் மூலமாக ஃபில்லப் பண்ணப்படும். ஆனால் OUT SOURCING பணி நியமன முறையால் அரசு பணிகளுக்கான டைரக்ட் போஸ்டிங் வந்து பெருமளவு குறையும், இது குறையக்கூடிய அபாயம் உள்ளது. இதனால் அரசு ஊழியர் சங்க நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில தலைவர் திரு அமிதகுமார் சார் கூறுறாங்க, இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதியில் அரசு துறைகளில் OUT SOURCING முறை முற்றிலும் ஒழிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை அந்த வாக்குறுதியை வந்து அவங்க ஃபாலோ பண்ணவே இல்லை. முதல்ல வந்து அங்கங்கே போட்டுக்கிட்டு இருந்தாங்க அவுட் சோர்சிங்கில். இப்போ வந்து பல துறைகளில், குறிப்பாக நம்மளுடைய மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்லேயே அதிக எண்ணிக்கையிலான OUT SOURCING வந்து வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. OUT SOURCING முறையால் கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய செலவு குறையும் குறையும் அப்படின்னு கருதலாம். ஆனால் பெர்மனண்ட் ஸ்டாஃபாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த உணர்வு இருக்கும். அதே நேரத்தில் OUT SOURCING மூலமாக வந்தாங்க அப்படின்னா அவங்க அந்த மாதிரி ஒர்க் பண்ண மாட்டாங்க. இதனால் வந்து அங்கே வந்து அதிகமாக தவறு நடக்கும்னு சொல்கிறாங்க. OUT SOURCING முறையால் டி இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய பல்வேறு இளைஞருடைய கனவு வந்து ஃபாயில் ஆயிரும், தகர்ந்து போகுங்கிறாங்க. எனவே தமிழக அரசு OUT SOURCING முறையில் போஸ்டிங் ஃபில்லப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக போகக்கூடியது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சென்னையில் நம்மளுடைய சென்னை மாநகராட்சியில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த இவங்க இருக்காங்க இல்லையா, இந்த ஸ்வீப்பர் இவங்கெல்லாம், அவங்கெல்லாம் தொடர்ந்து பத்து நாளாக வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அவங்க அவங்க இருக்கிறாங்க, எங்களை கன்ஃபார்ம் பண்ணுங்கிறாங்க. அவங்க பார்க்குற வேலைகள்லாம் நம்மளால் பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான வேலை. அவங்க கஷ்டப்பட்டு அந்த ஒர்க்கு பார்க்குறாங்க. அவங்கள வந்து பார்த்திங்கன்னா பணி நியமனம் பண்ணாமல் அதை வந்து ப்ரைவேட்டில் விட்றாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அவங்க டிஎம்கே உடைய அந்த வாக்குறுதியிலேயே தெளிவாக போட்டிருக்கு, அவங்கள வந்து பணி நியமனம் செய்யப்படும் தான் போட்டிருக்காங்க. நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கப்படும் அப்படி தான் போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க பண்ணவே இல்லை. நான்காண்டு முடிந்து இப்போ அவங்க போராட்டம் பண்ணுறாங்க. இப்போ கூட அவங்க வந்து அங்கே உள்ள ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே ப்ரைவேட்டில் வந்து போகிறனால தான் அவங்க போராட்டம் பண்ணுறாங்க. அவங்க வந்து இந்த பார்க்குற வேலைகள்லேயே ரொம்ப கஷ்டமான வேலை அது ஒன்று தான். ஓகேங்களா? அவ்வளோ கஷ்டமான வேலை பார்க்குற அவங்களுக்கே நம்ம வந்து இன்னும் ஒரு பெர்மனெண்ட் பண்ண முடியலை. அவங்களாம் நம்ம எவ்வளோ காசு கொடுத்தாலும் தகும் தான், அந்தளவு கஷ்டமான வேலை. அந்த கஷ்டமான வேலை பார்க்கக்கூடிய அவங்களுக்கே இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை. இதை விட பெரிய பெரிய போஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் என்ன பண்ணுறாங்க, ப்ரைவேட்டாக விட்டாங்க அப்படின்னா இந்த கவர்மெண்ட்டில் உள்ள எல்லா போஸ்ட்டுமே குறையும். அப்போ ஸோ இப்படி OUT SOURCING மூலமாக எல்லா போஸ்ட்டையும் போட்டாங்க அப்படின்னா இந்த டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய பல்வேறு அவங்களுடைய இது வந்து கனவு வந்து நட கனவு வந்து நடக்காமல் போயிருங்கிறது தான் ஒரு ரொம்ப கஷ்டமான உண்மை. ஸோ OUT SOURCING முறையில் யாரையும் போடாமல் எல்லாரையுமே எக்ஸாம் வச்சு இவங்க ஃபில்லப் பண்ணாங்கன்னா நிறையா பேர்த்துக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ வேலை வாய்ப்பு காலியாக இருக்குது. ஸோ மாண்புமிகு நம்மளுடைய தமிழக சிஎம் அவங்களும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் அமைச்சரும் இந்த OUT SOURCING முறையில் யாரையும் போடாமல் எல்லாரையும் பெர்மனெண்ட்டாக எக்ஸாம் வச்சு பெர்மனெண்ட் போஸ்டிங்கை போட்டால் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும், அவங்களுக்கும் நல்லாயிருக்கும் சொல்லி நம்ம சொல்கிறோம். என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Thank you.